வணக்கம். இந்த போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டே ஓனர், எஃப்சி ஒன்று ரெண்டு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒன்று ஆறு மாதம் இருக்குது, அஞ்சு வீல் அலாய் வீலு, எல்சிடி இருக்குது பார்த்துக்குங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங், சென்ட்ரல் லாக்கு. வண்டி எந்த ரீகம்பர்ஷனும் இல்லைங்க, வண்டி எந்த ஒரு அடிபாடும் இல்லைங்க, வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணே. பெயிண்ட் ஷோ மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கண்ணே. பாருங்கள், பார்ட்டி ரெண்டே முக்கால் ரெண்டரை சொல்லிட்டு இருந்துச்சுங்க. இப்போ ரெண்டே காலுக்கு வெரிஃபை கொடுத்துருவோம், தீ தீபாவளி ஆஃபர்னு. வாங்க, அந்த ரெண்டே காலில் ஏதோ முன்ன பின்ன பேசிக்கலாம், சரிங்களா? Plus commission. Location Karur. ஐடியாவிலும் கூப்பிடுங்க. தீபாவளி ஆஃபர், ஆயுத பூஜை. வாங்க, வண்டி எடுத்துகிட்டு ஓடுங்க, ஓடியாருங்க. வணக்கம். இந்த போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டே ஓனர், எஃப்சி ஒன்று ரெண்டு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒன்று ஆறு மாதம் இருக்குது, அஞ்சு வீல் அலாய் வீலு, எல்சிடி இருக்குது பார்த்துக்குங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங், சென்ட்ரல் லாக்கு. வண்டி எந்த ரீகம்பர்ஷனும் இல்லைங்க, வண்டி எந்த ஒரு அடிபாடும் இல்லைங்க, வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணே. பெயிண்ட் ஷோ மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கண்ணே. பாருங்கள், பார்ட்டி ரெண்டே முக்கால் ரெண்டரை சொல்லிட்டு இருந்துச்சுங்க. இப்போ ரெண்டே காலுக்கு வெரிஃபை கொடுத்துருவோம், தீ தீபாவளி ஆஃபர்னு. வாங்க, அந்த ரெண்டே காலில் ஏதோ முன்ன பின்ன பேசிக்கலாம், சரிங்களா? Plus commission. Location Karur. ஐடியாவிலும் கூப்பிடுங்க. தீபாவளி ஆஃபர், ஆயுத பூஜை. வாங்க, வண்டி எடுத்துகிட்டு ஓடுங்க, ஓடியாருங்க.